பாஷ்யம் எழுதியிருக்கின்ற ஸ்ரீகண்ட சிவாச்சாரியார் அவருடைய பாஷ்யத்தை கண்டனம் செய்வார். அதற்கு பின்னால் ராமானுஜர் பாஷ்யம் எழுதும் பொழுது அவர் ஸ்ரீகண்டர், சங்கரர் மற்ற இருக்கின்ற எல்லா சம்பிரதாயங்களையும் கண்டன மண்டனம் செய்வார். ராமானுஜருக்கு பிறகு சங்கர சம்பிரதாயத்திலே வருகின்ற ஏதாவது ஒரு பீடாதிபதி அல்லது சாஸ்திரஞானி ராமானுஜ சம்பிரதாயத்திற்கு கண்டன மண்டனத்திற்கு விளக்கம் கொடுப்பார். இந்த கண்டன மண்டனங்கள் என்பது நம்முடைய எல்லா சம்பிரதாயங்களிலும் இருக்கின்றது. உண்மையில பார்த்தீங்கன்னா அது ஒரு உள்கட்சி விவகாரம் மாதிரி. அதாவது அந்த சம்பிரதாயத்திலே ஆழ்ந்து சாதனை செய்கின்ற சாதகனுக்கான ஒரு ஜேர்னல் அது. அதை நாம் மறுத்து எல்லா சம்பிரதாயங்களும் சமம் அப்படின்னு சொல்ல முயற்சிப்பது முட்டாள்தனம். அந்த சம்பிரதாய கண்டன மண்டன பேதங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு அது இந்து மதத்திற்கே பலவீனம், சனாதன இந்து தர்மத்திற்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்று நினைப்பதும் தவறு. இது ரெண்டுமே இம்மெச்சூர்டான வியூஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனாதன இந்து தர்மத்தின் விரோதிகள் எவ்வாறு இந்த கண்டன மண்டனத்தை நம்முடைய பலவீனம் என்று சொல்லி இது சார்ந்த கேள்விகளை ரொம்ப இம்மெச்சூர்டான கேள்வி கேட்போம். உங்களுக்கு ஏன் இத்தனை கடவுள், எங்களுக்கெல்லாம் பாரு ஒரே சாமி தான், உங்களுக்கு ஏகப்பட்ட சாமி, அதனாலதான் உங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை, பிரச்சனை இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அட லூசு பசங்களா, ஏய் உங்களுக்கு ஆன்மீகம் தெரியாதுடா, அதனால தெரிஞ்ச ஒன்னே ஒன்றத்தை பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்கடா. நாங்கள் ஆன்மீக கடல் சனாதன இந்து தர்மம். இத்துணை கடவுள்களையும் நாங்கள் உருவாக்கவில்லை, கண்டுபிடித்திருக்கின்றோம், அவர்கள் இருக்கின்றார்கள். உணர்ந்திருக்கின்றோம். துணை கடவுள் சரி தர்மம் சனாதன இந்து தர்மம் இருந்தாலும் எங்களுக்குள் இருக்கின்ற அபிப்பிராய பேதங்களை கண்டன மண்டனத்தோடு நிறுத்திக் கொள்ளுகின்றோம்.
ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த கண்டன மண்டனங்கள் நம்முடைய பலவீனம் என்று நினைப்பது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி இந்த அரசியலுக்கு சனாதன இந்து தர்மத்தை உபயோகப்படுத்துகின்ற அந்த இயக்கங்கள் யூஸ்வலா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த யூனிட்டி எடுத்துட்டு வரணும், சமன்வயத்தை உருவாக்கணும், அப்பதான் இந்துக்களுடைய ஓட்